ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாளைக்கு சித்திரக்கனிக்கு வந்து நான் வந்து என்னால் முடிஞ்சதை வச்சுருக்கிற பூ, அப்புறம் காயின்ஸு, பணம், அப்புறம் ரிங்கு மட்டும் இருக்குது, கோல்டுன்னு வச்சுட்டேன். அப்புறம் குங்குமம், அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம், மாதுளை, சாத்துக்குடி, மாம்பழம் ஒன்று, பருப்பு, அப்புறமா கம்பு, அரிசி. நவதானியங்கள் வச்சா ரொம்ப நல்லது. என்னால் முடிஞ்சது இதை வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா நம்ம உள்ளங்கையை பார்க்கலாம். அப்புறமா கண்ணாடியில் முகம் பார்க்கணும் உடனே. இது வந்து எப்போவுமே சாமி கும்பிட்டு முகம் பார்ப்போம். இதுலேயே இங்கே பாருங்க, சாமி படம் கூட இருக்கு. நான் உங்க வந்து எங்களுக்கு முழுசாக தெரியாது, நாங்கள் தெரிஞ்சது இப்படி தான் பண்ணுவோம். இதை வந்து எல்லாம் பார்த்துட்டு அப்புறமா உள்ளங்கையை பார்த்துட்டு கண்ணாடியில் முகம் பார்ப்போம். சாமி ஃபோட்டோ இருந்தால் பார்த்து சாமி கும்பிடுவோம். இதுதான் காலையில் எழுந்திரிச்சோன்னே சித்திரக்கனி அன்னைக்கு வந்து பண்ணுவோம் தமிழ் புத்தாண்டுக்கு. நீங்களாம் எப்படி என்னென்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஆனால் நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், நிறைய விமர்சையாக பண்ணுவாங்க. நிறைய விதவிதமாக வச்சு எல்லாம் படைச்சி சாமி கும்பிடுவாங்க காலையில் எழுந்திரிச்சோன்னே. எங்களால் முடிஞ்சது இதை வச்சு நாங்கள் கும்பிடுவோம். ஸோ நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குங்குமம், பூ இந்த மாதிரி இருந்தால் சிம்பிளாக வச்சாவது கும்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே நம்ம தமிழர்கள் கடைபிடிக்கிற ஒன்று தான், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது இந்த மாதிரி சின்ன சின்னதாக வச்சு கும்பிடுங்க, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப நல்லது. சாமி மேலே நம்பிக்கை வச்சு நம்ம பிறக்க போகிற அடுத்த தமிழ் புத்தாண்டுலேருந்து நல்லதே நடக்கணும். இந்த வருஷம் நடந்த கஷ்டங்களெல்லாம் ஒழிஞ்சு இந்த வருஷமாவது இனிமையாக நல்லா இருக்கணும். எல்லாத்துக்குமே கை கால் சுகத்தோட சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. இதை வச்சு நான் சாமி கும்பிட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும். நீங்களும் போயிட்டு வாங்க, ஓகேங்களா? மஞ்சளும் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், நான் குங்குமம் மட்டும் வச்சுருக்கேன். ஸோ எப்படியோ இதெல்லாம் வச்சு கும்பிட்டாவே நல்லது தானே. உங்களால் முடிஞ்சால் நீங்களும் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.